உங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, நீங்கள் இன்னைக்கு யாரெல்லாம் கடவுள்னு கும்பிட்றீங்களோ அவங்கெல்லாம் ஆகாசத்திலிருந்து குச்சவங்க இல்லை. ஒரு பெரிய ரிஷி இருந்தார். பிரம்மாவுக்கு நாலு பிள்ளைங்க பிறந்தாங்க. முதல்ல ஜனக, சனாதன, சனந்தனர்னு சொல்லி நாலு பேர். அதில் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் தான் சனத்குமார மகரிஷி. இவங்கெல்லாம் பிறந்த உடனே போய் தவத்தில் உக்காண்டாங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷம் அப்படியே கண்ணு மூடின்னு உக்காந்துருந்தாங்க. அதான் origin of this deity worship. இப்படி தவத்தில் இவர் இருக்கிறத பார்த்துட்டு சிவபெருமான் நேரில் வந்தார். வந்துட்டு, அப்பா உன்னம்மா மாதிரி ஒரு அற்புதமான தபசியை பார்க்கவே முடியல, உனக்கு ஏதாவது வரம் வேணுமா கேளுங்கிறார். இவர் சொல்றார், நான் உன்னை கூப்பிடவே இல்லை, நீ ஏதோ எதிரில் வந்து நின்றுட்டு உனக்கு வரம் வேணுமா வரம் வேணுமான்னு கேட்கறது பார்த்தா என்னால் உனக்கு ஏதோ காரியம் ஆகணும் போல இருக்குது. யாரு? சனத்குமார் ரிஷி சொல்றாரு, என்னால் உனக்கு காரியம் ஆகணும்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு. சிவபெருமான் சிரிச்சுன்னுட்டு, உன்ன மாதிரி ஒரு உத்தமமான பிள்ளை எனக்கு வேணும்னு ஆசைப்படுறேன்பா அப்படின்னு. அதுக்கு சனத்குமாரி சொன்னாராம், எனக்கு ஒரு நாள் தியானத்தில் ஒரு காட்சி தெரிஞ்சது, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு யுத்தம் நடக்க போதான், அந்த யுத்தத்தில் தேவர்களுக்கு சேனாதிபதியாக நான் போவேங்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது. நான் எங்கள் பிரம்மாவை போய் கேட்டேன், நீ தானே என்னை படிச்ச, என்ன இந்த கனவுக்கு விளக்கம், இந்த காட்சிக்கு விளக்கம்னு கேட்டேன். அப்போ பிரம்மா சொன்னார், இது வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் எழுதலை, எப்போ உனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சோ அந்த தாட் மெட்டீரியலைஸ் ஆகணும், அதனால ஒரு தேவாசுர யுத்தம் வரும், அப்போ நீ தேவசேனாதியாக போயிடுன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நான் தேவசேனாதிபதியாக வர்றபோது உனக்கு பிள்ளையா பிறக்கிறேன் அப்படின்னு. பார்வதி பக்கத்தில் இருந்தாங்கல்ல, பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இவ்வளோ பெரிய தபசி எனக்கு மகனாக வர போறான்னு. சொல்ற, அம்மா நீ யாரு? அந்த ஏதோ வரங்காட்டா நானும் சொல்லிட்டேன், நீ யாரு? நானும் அம்மாவோட கர்ப்பத்தெல்லாம் பிறக்கிறதாவே இல்லை, ஒரு தாயோட கர்ப்பத்தில் நான் பிறக்கிறதே இல்லை, எனக்கு அந்த மாதிரிலாம் ஐடியா இல்லை. அப்போ பார்வதி சொல்றா, என்னங்க இப்படியெல்லாம் சொல்றான் இந்த பையன் அப்படின்னு. சிவபெருமான் சொல்றாரு, சரி அவன் அயோனிஜன் பேர், அயோனிஜன்னா கர்ப்பத்தில் பிறக்கிறது இல்லை.